சாதிக்க துடிக்கும் பெண்கள் வெர்சஸ் முட்டுக்கட்டை போடும் குடும்பத்தினர்.
நான் வந்து கஸ்டமைஸ் கிஃப்ட் ஐட்டம்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அமௌண்ட் வேணும் நான் கேட்டிருக்கேன். ரொம்ப இருபதாயிரம் முப்பதாயிரம் தான் சார் கேட்டிருக்கேன். காலேஜ் படிக்கும் போதும் எனக்கு ஃபீஸ் கட்ட முடியலன்னு சொல்லிட்டு காலேஜ் முடிச்சுட்டு அஞ்சு மணி நேரம் மாசம் நாலாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளத்துக்காக நான் வேலைக்கு போனேன் சார். பாத்திர கடையில் அவ்வளோ டஸ்ட்டு எல்லாத்தையுமே எனக்கு வீசிங் இருக்கு, ஹெவி வீசிங் இருக்கு, பஃப் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஃப்ரீ கிளாஸ் போகிறதுல இருந்து ப்ளஸ் டூ முடிச்சு காலேஜ் போகிறது வரைக்கும் நாங்கள் இந்த மாதிரி பண்ணணுப்பா, இப்படி படிக்கணுப்பான்னு சொல்கிற கேட்குறீங்க. இந்த காலேஜ் முடிக்கிற டைமில் மட்டும் நீங்கள் எப்படி பேரண்ட்ஸை வேணான்னு ஒதுக்கிடுறீங்க? அவங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஃபோன் இருந்தால் போதும்.
நான் இன்னும் சொகுசா வாழ்றதுக்குலாம் பணம் கேட்கல, இருக்கிற வாழ்க்கைய உருப்படியா வாழ்றதுக்கு தான் பணம் தேவைன்னு சொல்றேன். அந்த பணத்துக்காக தான் நான் PHONE USE பண்றேன். இந்த காசு இல்லைன்னா ஏமா இஎம்ஐ கட்டல நான் கொண்டு போகட்டா அப்படின்னு கேட்பாங்க. பொட்ட பிள்ளை ஆம்பளை பிள்ளைன்னு அந்த இடத்துல பார்க்க மாட்டாங்க. உங்க வீட்டு பொண்ணை தானே வந்து கேட்கறாங்க. நீங்க பதில் சொல்ல முடியுமா அதுக்கு?
அனுஜ் டைல்ஸ் வழங்கும் வா தமிழா வா ஞாயிறு தோறும் காலை பத்து மணிக்கு.